எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, குழந்தைக்கு ஆறு மாதம் வரைக்கும் நம்ம பால் கொடுக்குறோம் இல்லையா, ஆறு மாதத்துலேருந்து ஒன்பது மாதம் வரை குழந்தைகளுக்கு என்ன உணவு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஆறு மாதத்திற்கு பிறகு தாய்ப்பால் மட்டும் குழந்தையோட வளர்ச்சிக்கு பத்தாது. ஆறு மாதத்திற்கு பிறகு குழந்தைக்கு கொடுக்கப்படும் உணவுகளை தான் நம்ம இணை உணவுகள்னு சொல்றோம். இவைகள் வீட்டில் தயார் செய்யறது ரொம்ப நல்லது. ஏன்னா வீட்டில் தயார் செய்யும் போது குழந்தைகள் வந்து எளிதில எளிதில பழகிடுவாங்க. ஏன்னாக்கா கர்ப்ப காலத்துல தாய் உண்ட உணவும் பின் தாய்ப்பால் மூலமாக நேரடியாகவும் வீட்டு உணவின் ருசி மூளையில பதிவாகி இருப்பதால சுலபமாயிடும். டப்பாக்கள்ல அடைத்து விற்கப்படும் உடனடி உணவுகளை கண்டிப்பா கொடுக்கவே கூடாது. பூ போன்று வளரும் குழந்தைகளுக்கு அன்றன்றைக்கு வீட்டு பக்குவத்தை பக்குவத்துல தயாரான சுத்தமான ரசாயன பொருள் சேராத சாதா உணவானது தாயின் அன்பு பாசத்தோடு சேர்ந்து மிகச்சிறந்த உணவாக மாறும். குழந்தையும் விரும்பி உண்ணும். எக்காரணத்தை கொண்டும் செர்லாக் மாதிரி ஐட்டம் கொடுக்கவே கூடாது, சரிங்களா? டப்பாக்கள் அடைத்து விற்கப்பட்ட உணவுகள்ல ருசிக்காகவும் வாசத்திற்காகவும் இனிப்பும் வேதிப்பொருட்களும் மணமும் கலந்து இருக்கும். உணவு பழகும் பருவமான ஆறு மாதத்திலிருந்து பத்து மாதம் வரை எந்த உணவினை தருகிறோமோ அதன் ருசிக்கு குழந்தை பழகிடும், சரிங்களா? டப்பாக்கள்ல அடைச்சு விற்கப்படும் உடனடி உணவுகள்ல மட்டும் தந்து பழக்கிட்டோம்னு வச்சுங்களேன், சத்துள்ள கீரை, பருப்பு மற்றும் பயறு வகைகளை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டாங்க குழந்தைங்க, சாப்பிடவும் மாட்டாங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்ததா பார்த்தோன்னாக்கா, முதல்ல ஆறு மாதங்களுக்கு தாய்ப்பால் மட்டும் தரணும். ஆறு மாதங்களுக்கு பிறகு அரிசி கஞ்சி இல்லைன்னா பருப்பு கஞ்சி, காய்கறி காய்கறி கீரை கீரையை வேக வச்ச நீர் சூப்பு மாதிரி எடுத்து கொடுக்கணும். முளைக்கட்டி பின் வறுத்து அரைத்த கோதுமை ராகி பவுடர், சரிங்களா? ரெண்டு இல்லைன்னா மூணு ஸ்பூன் உப்பு சேர்த்து கஞ்சியா ஆஹ் காய்ச்சிட்டு அதோட தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்து கொடுக்கலாம். மசித்த வாழைப்பழம் இவைகளை ஒன்று இல்லைன்னா இரண்டு எடுத்து ஒன் ஒன்று இரண்டு வாரங்கள் தந்து ருசி பழக்கம், கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து ருசி பழக்கணும். வீட்டில் உணவுனை தயாரிக்கும் போது காரம் போடாமல் கொடுக்கணும். அதனை ஆறு கிண்ணங்கள்ல எடுத்து வைக்கணும், சின்ன கிண்ணமா. ஆறு வேளைக்கு கொடுக்கணும். குழந்தையின் இரைப்பை வந்து கொள்ளளவு, இரைப்பையோட கொள்ளளவு வந்து குறைவாக இருக்கும். அதனால ஆறு முறை தருவது ரொம்ப அவசியம். கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கணும், சரிங்களா? உதாரணமா இட்லி இல்லைன்னா தோசை தொட்டுக்கொள்ள காரம் போடாத தண்ணி சாம்பார் மாதிரி வச்சு கொடுக்கலாம். அரிசி உணவுடன் ஒரு ஸ்பூன் பருப்பு, காய், கீரை, தானிய வகைகள்.
சப்பாத்தி அரை அரை போதும், அரை முதல் ஒன்று. ராகி களி இல்லைன்னா ராகி களி, பருப்பு, மசித்த வாழைப்பழம், உப்புமா, பொங்கல். குழந்தைக்கு பல் முளைக்கும் வரை மசித்தோ அல்லது மிக்சியில் அரைத்தோ தரலாம். அதனால உணவுல சத்து குறைவு ஏற்படாது. சரிங்களா? இது வந்து மேற்சொன்ன இது மேற்சொன்ன உணவு முறை வந்து ஆறிலிருந்து ஒன்பது மாத குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய உணவு முறை. நீ அடுத்த வீடியோல ஒன்பதுல இருந்து பத்து மாதங்கள் பன்னிரெண்டு மாதங்களுக்கு என்ன கொடுக்கலாங்கிறத சொல்றேன். இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.